Please subscribe Sadhguru Sai Creations.
நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது நம்ம மன ரீதியாக எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கும்பொழுது நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுது. பொதுவாக ஒரு சிலருக்கு இந்த வயது தொடர்பாக பிரச்சனைகள் இருக்கும்பொழுது கொஞ்சம் வயதாயிடுச்சு அப்படின்னா நம்ம உடலில் இந்த நடுக்கமானது ஏற்படுது. சிலருக்கு யங் அடல்ட்ஸ், அதாவது இளம் வயதில் இருக்கும்போதே கைகளில் ஒரு நடுக்கம் இருக்குது. இந்த நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? இப்போ இந்த நரம்புகளை வலிமையாக வைக்க பேசிக்காக உணவு முறையில் நம்ம என்னென்ன மாற்றம் செய்யலாம்? Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது நம்ம மன ரீதியாக எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கும்பொழுது நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுது, கைகளில் நடுக்கம் ஏற்படுது, கால்களில் நடுக்கம் ஏற்படுறது, இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். பொதுவாக ஒரு சிலருக்கு இந்த வயது தொடர்பாக பிரச்சனைகள் இருக்கும்போது கொஞ்சம் வயதாயிடுச்சு அப்படின்னா நம்ம உடலில் இந்த நடுக்கமானது ஏற்படுது. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு யங் அடல்ட்ஸ், அதாவது இளம் வயதில் இருக்கும்போதே கைகளில் ஒரு நடுக்கம் இருக்குது. இந்த நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? முக்கியமாக இந்த சர்க்கரை நோயாளிகள், ஸோ நீரிழிவு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா உடலில் நரம்புகள் அதிகமாக பாதிக்கப்பட்டு நமக்கு நரம்பு சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ இந்த நரம்புகளை வலிமையாக வைக்க பேசிக்காக உணவு முறையில் நம்ம என்னென்ன மாற்றம் செய்யலாம்? குறிப்பிட்டு சொல்லணும்னா இரவு நேரத்தில் அதிகமான ஒரு உறக்கம் இல்லைங்க, நான் வந்து சரியான ஒரு தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லாமலே இரவு நேரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கேன், ஒர்க் பண்ணுறேன், இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் தூக்கம் இல்லாமல் நீண்ட நாட்களாக இருக்கிறேன்னு சொல்லும்பொழுது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அப்போது நம்ம பிரெயின் செல்ஸ் எல்லாமே பாதிப்பு ஏற்படும் போது பிரெயினில் வந்து ஒரு ப்ரெஷர் அதிகமாக ஏற்படுது. ஸோ நெகட்டிவ் ஹார்மோன்ஸ் வந்து நிறைய செக்ரேட் ஆகுது, டோபமைன் செரட்டோனின் செக்ரேஷன் குறையுது. ஸோ இது வந்து நமக்கு பாசிட்டிவான ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹார்மோன் லெவல் குறையும் போதும் உடல் முழுவதும் நமக்கு பாதிப்பு ஏற்படுது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த நரம்பு தொடர்பான பிரச்சனைகள்.
நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு திடீர்னு எனக்கு வந்து ஒரு பேலன்ஸ் இல்லாத மாதிரி ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ நான் வந்து மாறி போயிடுறேன், நடக்கிறதுல ஒரு சிரமம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நடப்பதில் ஏற்படக்கூடிய சிரமம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா கால்களில் வந்து ஒரு தடுமாற்றம், நடுக்கம், கைகளில் வந்து ஒரு நடுக்கம் ஏற்படுறது நம்ம பார்க்குறோம். உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வந்து பார்த்தோம்னா தசைகளில் வந்து ஒரு துடிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். தசைகளில் வந்து துடிப்பு ஏற்படுதுன்னா அந்த மாதிரி நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம். ஸோ துடிப்பு ஏற்படுறதும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுனால வரக்கூடியது தான். ஸோ இந்த மாதிரியான நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா அடிப்படையாகவே நம்மளுடைய உடல் நரம்புகளை எப்படி வலிமைப்படுத்தலாம், உடல் நரம்புகள் வலிமையாவதற்கான உணவுகள் நம்ம என்னென்ன எடுத்துக்கலாம்ன்றதையும் பார்க்கலாம். இதில் முக்கியமாக பிரண்டை. பிரண்டையை பொறுத்த வரைக்கும் எலும்புகள் மட்டும் கிடையாது, நரம்புகளை வலிமை சேர்ப்பதற்கும் பிரண்டை ஒரு முக்கியமான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிரண்டை எப்படின்னா நம்ம வந்து துவையல் மாதிரியோ இல்லை பொடியாகவோ சித்த மருத்துவத்தில் பிரண்டை சூரணம் நமக்கு கிடைக்குது. பிரண்டை வடகம் அப்படின்ற ஒரு மருந்தும் இருக்குது. இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நரம்புகள் நமக்கு வலிமையாக இருக்குது. அப்போ பிரண்டை வந்து நம்ம உடலில் வஜ்ரவல்லி அப்படின்னு பேர், உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளை வலிமை சேர்க்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. இதை வந்து நம்ம உணவோட பயன்படுத்தணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த பசலைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, கொடி பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை நம்ம பயன்படுத்தும் பொழுது இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நம்ம நரம்புகளை வலிமைப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். நரம்புகளை வலிமைப்படுத்தும் பொழுது நமக்கு இந்த மாதிரி நடுக்கம் ஏற்படுறது, கால்களில் நடுக்கம் ஏற்படுவது, இது எல்லாமே நமக்கு சரியாக ஆரம்பிக்குது. ஸோ இதையும் பசலை கீரையும் நம்ம தவறாமல் பயன்படுத்திகிட்டே வரணும். அதுக்கப்புறம் நம்ம உணவு முறையில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய, அதாவது இந்த கொட்டை வகைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இதில் முக்கியமாக ஆல்மண்ட், ஆளி விதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முருங்கை விதை, பூனைக்காளி விதை, இவைகள் எல்லாமே நம்ம நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடியது. ஒவ்வொன்றும் எந்த மாதிரி நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பிடும்பொழுது நரம்புகள் நமக்கு வலிமையாக இருக்குது. இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நமக்கு முருங்கை விதை இருக்குது இல்லைங்களா. ஸோ முருங்கை விதை, இதனோட பூனைக்காளி விதை, இது ரெண்டுமே சேர்த்து பொடி செய்து நம்ம சாப்பிட்டுட்டே வரணும். இதில் சில மெடிசன்ஸ், அதாவது மாத்திரைகளாகவும் சித்த மருந்துகளில் இருக்குது. ஸோ இது எப்படின்னா இதுலேயுமே வந்து பார்த்தோம்னா முருங்கை, அதுக்கப்புறம் பூனைக்காளி விதை, இது ரெண்டுமே இருக்கும். இதனோட கொஞ்சம் கிராம்பு. கிராம்பு பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் நம்மளுடைய நரம்புகளை வலிமை சேர்க்கும். அதே மாதிரி வலிகள் உடலில் வந்து எங்கே நமக்கு பெயின் இருந்தாலும் அதை குறைப்பதற்கு நமக்கு கிராம்பு பயன்படுது. ஸோ இதையும் அந்த கிராம்பு வந்து இதனோட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அதிமதுரம் இதனோட சேர்த்து முருங்கை பூ சாறு இருக்கு இல்லையா, முருங்கை பூவை நல்லா அரைச்சி திக்காக அந்த சாறு மட்டும் எடுத்து இதை நல்லா அரைச்சி ஒரு 3 மணி நேரம் முருங்கை சாறு விட்டு கல்வத்தில் நல்லா அரைச்சி இதை மாத்திரைகளாக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும், சின்ன சின்ன உருண்டைகளாக. ஸோ இது வந்து பார்த்தோம்னா முருங்கை பூ மாத்திரை அப்படின்னு சித்த மருத்துவத்தில் கிடைக்குது. மருந்தகங்களில் போய் கேட்டிங்கனாலும் இருக்கும். ஸோ இந்த மாத்திரையை தினமும் காலை இரவு ஒரு ஒரு மாத்திரையை நம்ம பயன்படுத்தணும். ஸோ பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். இதனோட வந்து பார்த்தோம்னா தினம்தோறும் இதனோட சேர்த்து நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை சாறு அப்படின்னு பார்த்தோம்னா தூதுவளை, வல்லாரை, இது ரெண்டுமே நம்ம சாறாக எடுத்து நம்ம பயன்படுத்தணும். தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு, வல்லாரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கணும். ஸோ இந்த சாறு ஒரு 100 ml அளவுக்கு தினம்தோறும் காலையில் பயன்படுத்தும் பொழுது நரம்புகள் நமக்கு ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கும். மைனூட்டாக ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பேசும்போதே தடுமாறுறது, அதிகமான பய உணர்வு, கைகளில் வந்து ரொம்ப நடுக்கம் ஏற்படுறது, இது எல்லாமே குறையிறதுக்கு இந்த மூலிகை சாறு நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்லாவே நமக்கு உடலில் மாற்றமானது ஏற்படுது. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திக்கணும். இதில் முக்கியமாக முருங்கை விதை இருக்குங்களா, முருங்கை மரத்துலேருந்து விதைகள், பூனைக்காளி விதைகள், இது ரெண்டுமே நம்ம அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டோம், இல்லை நான் சொன்ன மாதிரி மருந்தாகவும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரலாம். அதுக்கப்புறம் உணவு முறைகளை இந்த காய்கறி வகைகளில் புடலங்காய் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பீர்க்கங்காய். ஸோ இது ரெண்டுமே நரம்புகளை வலிமை சேர்க்கக்கூடியது. ஸோ தினம்தோறுமே இதை சாறாக ஜூஸ் மாதிரி எடுத்து பயன்படுத்தினாலும் நரம்புகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். ஸோ இதை தொடர்ந்து சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா நமக்கு கை நடுக்கம் இருக்குது, கால் நடுக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது தைல வகைகளை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக சிற்றாமூட்டி தைலம் ஒரு முக்கியமான ஒரு தைல வகையாக நமக்கு இருக்குது. இந்த சிற்றாமூட்டி தைலம் லேசாக நம்ம வந்து ஹீட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம்னா கைகளில், கழுத்து பகுதியில், பின்மண்டை பகுதியெல்லாம் நம்ம நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்கணும். ஸோ இந்த மாதிரி குளிக்கும்பொழுது நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையிறதுக்கு இந்த உணவு முறைகளே நமக்கு போதும். இதை தாண்டி நமக்கு பார்க்கின்சன் டிசீஸ் மாதிரி பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதற்குமே பாவனை செய்த பூனைக்காளி சூரணத்தை நம்ம பயன்படுத்தணும். ஸோ குறிப்பிட்ட அளவு அதை பயன்படுத்தும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா நீர்முள்ளி, அதுக்கப்புறம் வெங்காய விதைகள், துளசி விதைகள், 3 விதைகளும் தவறாமல் நம்ம பயன்படுத்தணும். இந்த 3 விதைகளுமே வந்து பார்த்தோம்னா அதிக ஆற்றல் இருக்கக்கூடியது. இந்த 3 விதைகளும் லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பொடி கண்டிப்பாக பாலோட சேர்த்து பனங்கற்கண்டு சேர்த்து தினம்தோறும் ஒரு வேளை நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது நரம்புகள், உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்குது. சிலருக்கு வந்து ரொம்ப ஆன்சைட்டி, டிப்ரெஷன், தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த 3 விதைகளை நம்ம பாலில் கலந்து பயன்படுத்தினாவே நரம்புகள் நமக்கு வலிமையாகும், தசைகள் வலிமையாகும். அது மட்டும் இல்லாமல் மூட்டுக்கள் தொடர்பான பிரச்சனைகளும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நரம்புகள் வலிமையாக இருக்க எந்த மாதிரியான ரொம்ப சிம்பிளான மூலிகை மருந்துகள், சித்த மருந்துகளை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.